கோவிந்தா கோவிந்தா. நாங்கள் ராணிப்பேட்டை மாவட்டத்துலேருந்து இதோட 15வது வருஷம் நாங்கள் வந்திருக்கோங்க. திருப்பதிக்கு நடப்பயணமாகவே போயிட்டுருக்கோம். இதோட 15வது வருஷம் கிளம்புறோம். இப்போ அங்கேருந்து ஒரு 3-4 கிலோமீட்டர் தள்ளி வந்து இப்போ நாங்கள் டிஃபன் சாப்பிட்டுட்டு இருக்கோம். டிஃபன் சாப்பிட்டுட்டு திரும்பி இங்கேருந்து கிளம்புவோம். மத்தியான சாப்பாடு வந்து அங்கே சாலைக்கு அந்த குருராஜப்பேட்டில் மத்தியான சாப்பாடு கொடுப்பாங்க. அங்கே சாப்பிட்டு அதுக்கப்புறம் அப்படியே திருத்தணியில் போய் நைட் சாப்பாடு சாப்பிட்டு அங்கேயே ஆல்ட் ஆயிடுவோம். அங்கே ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இருக்கும். அங்கே நைட் ஆனால் அங்கே தான் இது வரைக்கும் ஒரு 10 வருஷமாக அங்கே தான் தங்கிட்டு போகிறோம். அதுக்கப்புறம் அப்படியே மறுநாள் இதுக்கு போவோம். ஆமாம், அப்படியே புத்தூர், அதுக்கடுத்து திங்கக்கிழமை அன்னைக்கு கீழே கீ திருப்பதிக்கு போயிடுவோம். திங்கக்கிழமைலேருந்து நாங்கள் அப்படியே படியேறுவோம். எல்லாம் போய் திருப்பதியில் ஏழுமலையான தரிசனம் பண்ணிட்டு ரிட்டர்னு செவ்வாய்க்கிழமை நைட்டுக்கெல்லாம் திரும்பி ஊருக்கு வந்துடுவோம். அதே மாதிரி இப்போ டிஃபன்லாம் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கோம் பாருங்க. எவ்வளோ பேர் கூட வந்தவங்களாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்கன்னு பாருங்கள். சாப்பாடு எல்லாம் இந்த வாட்டி இட்லி போண்டா எல்லாமே சட்னியெல்லாம் சூப்பராக இருக்குது. அதையும் கொஞ்சம் பாருங்கள் எவ்வளோ பேருக்கு. அதே மாதிரி இந்த வீடியோ பார்க்குறவங்க அடுத்த வாட்டி அடுத்த வருஷம் வரும்போது வந்து கலந்துங்க.